வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது மும்மொழி கொள்கை பிரச்சனை ரொம்ப பெருசா தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியினை கூட மத்திய அரசிலிருந்து தர மறுக்கிறார்கள். அதற்கு மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் என்ன கூறுகிறார்னாக்க, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நான் அந்த நிதியை உங்களுக்கு தருவோம் அப்படின்லாம் ஏறக்குறைய மிரட்டும் துணையில் தான் கூறுகிறார்கள். இது எல்லாவற்றையும் விட இன்னொரு மாநில அமைச்சர் ஒருவர் கூறுகிறார், Hindi தெரியலையா இந்தியா விட்டு வெளில போயிடும். இது என்ன விதமான ஒரு நடைமுறை என்று பாருங்களேன். இது வரைக்கும் யாரை சொல்லிட்டு இருந்தாங்க? கிறிஸ்தவனா இங்கிலாந்துக்கு போயிடு, ஐரோப்பாவுக்கு போயிடு, அமெரிக்காவுக்கு போயிடு, இஸ்லாமியனா அரபு தேசத்துக்கு போயிடு, பாகிஸ்தானுக்கு போயிடு. இப்போது Hindi தெரியலையா இந்தியாவை விட்டு வெளியேறு. Hindi இந்தியாவின் தேசிய மொழியா? Hindi எந்த பகுதியில் மட்டும் பேசப்படுகின்ற ஒரு மொழி? எந்த மாநிலத்துக்கு உரிய ஒரு மொழி இப்படின்னு ஒரு கேள்வி நம்ம முன் வச்சோம்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஹிந்தியானது பர்ஷியன் மொழியிலிருந்தும் உருதுல இருந்தும் அரபியில இருந்தும் ஏன் கிரேக்க மொழிகளிலிருந்து சில வார்த்தைகளையும் இந்தியாவில் இருக்கின்ற இன்று அவர்கள் கூறுகின்ற பிராந்திய மொழிகள் என்று கூறுகின்ற அவர்களால் அழிந்து போன போஜ்புரி, மராத்தி, பஞ்சாபி போன்ற மொழிகளிலிருந்தும் எழுத்துக்களை கடன் வாங்கி கடன் வாங்கி உருவாக்கப்பட்டதுதான் Hindi என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. ஆனால் Tamil அப்படியா? Hindi அஸ்திவாரம் போட்டு கட்டின ஒரு வீடு அப்படின்னா Tamil இயற்கையாக தோன்றிய மாபெரும் கண்மலைங்கிறத மறந்துடக்கூடாது. இதற்கான அடித்தளம் எங்கு இருக்கிறது என்றால் இதன் வேரினை கண்டுபிடிப்பதை சிரமம் என்றுதான் கூற வேண்டும். இன்று இந்தியாவில் இருக்கின்ற மொழிகள் மிகவும் பழமையானதும் உயிர்ப்புடன் இருக்கின்ற மொழி எது ஒன்று பார்த்தோம் என்றால் அது Tamil தான் சொல்லணும். தமிழுக்கு இருக்கின்ற இலக்கண செழுமை, இலக்கிய செழுமை எந்த மொழிக்குமே கிடையாது. பக்தி இலக்கியங்கள் பிற்காலத்தில் வந்தவை. அதற்கு முற்பட்டு இருக்கின்ற தமிழை பார்த்தோம் அப்படின்னா வைத்திய திரட்டுக்கள் இருந்திருக்கின்றன, வாழ்வியல் நூல்கள் இருந்திருக்கின்றன, நன்னெறி நூல்கள் இருந்திருக்கின்றன. பக்தி இலக்கியங்கள் பின்னாளில் கொண்டு வரப்பட்டன. இப்படி பல விதமான இலக்கிய செறிவும் இலக்கண செறிவும் தனித்து நிற்கின்ற ஒரு மொழியுமாய் இருக்கின்ற தமிழினை பிராந்திய மொழி என்கின்ற அளவில் சுருக்குவது மிகவும் தவறான ஒன்று. ஒன்றிய அரசானது இந்தியாவில் இருக்கின்ற பழமையான மொழி இதுதான், இந்த மொழிக்குத்தான் ஆள்வதற்கு தகுதி இருக்கின்றது, இந்த மொழியை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூற வேண்டும் என்றால் அது Tamil மொழியை தவிர வேற எந்த ஒரு மொழிக்கும் தகுதி இல்லை என்பதுதான் உண்மை.
ஏன் மூணாவது மொழியை கற்றுக்கொள்ளக்கூடாதா என்கின்ற ஒரு கேள்வியை முன்வைப்பீங்க. மூன்றாவது மொழி அல்ல, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது என்று வரிசையாக மொழிகளை கற்றுக்கொள்வதில் எந்தவித பிழையும் இல்லை, அதில் எந்த விதமான தடையும் இல்லை. திணிக்கும் போதுதான் அங்க பிரச்சனை வருது. ஏன்னா ஏற்கனவே வடநாட்டுல பார்த்தோம்னா இருக்கின்ற பல மாநில மக்கள் பேசி வந்திருந்த மொழிகள் எல்லாமே அழிந்து போய்விட்டன. அங்கு இப்ப Hindi தான் முதன்மையான மொழியா மாறி போச்சு. மகாராஷ்டிராவில ஹிந்தியின் ஆதிக்கத்தை பார்த்துதான் மராட்டி பேசணும், மராட்டியில் தான் அலுவலக நடைமுறைகள் இருக்குன்னு சொல்லி இடையில ஒரு சட்டமெல்லாம் கொண்டு வந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல சொல்லிட்டாங்க, பஞ்சாபி தான் முதல் மொழியாக இருக்க வேண்டும் என்கின்ற சட்டத்தையும் போட்டிருக்காங்க. பல மொழிகளை அழித்து விட்டுத்தான் இந்த ஹிந்தியை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி அழிந்து போன ஒரு மொழியாக இருக்கின்ற, வெறும் ஸ்லோகங்களில் இருக்கின்ற வெறும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கின்ற சமஸ்கிருதத்துக்கு உயிர் கொடுக்க நினைக்கிறார்களோ அதை போல உடனே சொல்லுவாங்க, ஹீப்ரு ஒரு அழிஞ்சு போன மொழி, அதுக்கு யூதர்கள் உயிர் கொடுக்கலையா, அதை வந்து உயிர் கொடுத்து அவங்க மீட்டெடுக்கலையா அப்படின்னா அந்த யூதர்களுக்குள் அவர்கள் செய்து கொண்டார்கள். அதுபோல இந்த மொழி யாரு கூறியதோ அவர்கள் மட்டும் செய்து கொண்டால் பரவாயில்லை. சமஸ்கிருத வளர்ச்சிக்கு ஆயிரக்கணக்கான கோடியும் தமிழை கண்டுகொள்ளாமல் விடுவதும் எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்கிறோம். சமஸ்கிருதம் பேசுகின்ற மாநிலம் எங்க இருக்கிறது தயாநிதி மாறன் கேட்டால் அவருக்கு வேற வேறு விதமான ஆஹ் எதிர்ப்புகளை கூறுகிறார்கள். மொழி என்று வரும்பொழுது இங்கு மக்கள், Tamil மக்கள் இனம், மதம், சாதி எல்லாவற்றையும் கடந்து ஒன்று கூடுவார்கள் என்பதை ஆட்சியாளர்கள் மறந்துவிடக்கூடாது. மூன்றாவது மொழி கற்பதில் இங்கு யாருக்கும் எந்த விதமான சங்கடங்களும் கிடையாது. ஆனால் அதனை கொண்டு வந்து திணித்து படிப்படியாக தமிழை அழிக்கின்ற வேலையை யாரும் பார்க்க வேண்டாம். பல காலமாகவே Hindi பிரச்சார சபாக்கள் இங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மிக அதிக அளவில் இங்கு Hindi படிக்கிறாங்க, தேவை இருப்பவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். அப்புறம் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்களாம் இந்த ஒரு கேள்வி வரும். அரசு பள்ளியில படிச்சுட்டு சண்டிகருக்கும் போபாலுக்கும் டெல்லிக்கும் கொல்கத்தாவுக்கும் இன்னும் பிற வடமாநில நகரங்களுக்கும் சென்ற படிப்பறிவில்லாத மனிதர்கள் ஹிந்தியை கற்றுக்கொள்ளவில்லையா? வடக்கிருந்து வர்றவங்க தமிழை படிக்க சொல்லுங்க, இந்த தமிழின் சிறுமி அவர்களுக்கு சொல்லுங்கள். சரி, மத்திய அரசு கூறுவது போல் நாம் அதை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னா இங்க இருக்கின்ற கேந்திர வித்யாலய பள்ளிகளில் ஒரே ஒரு Tamil ஆசிரியர் கூட அவர்கள் நியமிக்கவில்லை. இதுதான் அவர்களுடைய மொழி பற்று. ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த இனத்தின் பெருமையை அழிக்க வேண்டும். அந்த இனத்தின் பெருமையை அழிக்க வேண்டும் என்றால் அந்த இனத்தின் பெருமையாக இருக்கின்ற மொழியினை அழிக்க வேண்டும். அந்த மொழியினை அழிக்க வேண்டும் என்றால் பெரியதொரு மொழியை உள்ளே துணிக்க வேண்டும். அந்த வேலையை கனக்கச்சிதமாக செய்கிறார்கள். ஏற்கனவே சாதிய பிரிவினைகளால் இந்த மக்கள் பிரிந்து கிடக்கின்ற இந்த பருணையில் இப்பொழுது மொழியின் மூலமாகவும் முழுமுற்றாக அழித்துவிட்டு அவர்கள் நினைப்பதை செய்ய நினைக்கிறார்கள்.
மொழி வேண்டுமென்றால் நாங்களே கற்றுக்கொள்வோம், திணிப்பதெல்லாம் தேவையே இல்லை. மூன்றாம் மொழி எங்கள் பிள்ளைகளுக்கு வேண்டுமென்றால் நாங்களே கற்றுக் கொடுப்போம். இல்லை என்றால் தேவை இருக்கிறவர்கள் கற்றுக்கொள்வார்கள். திணிக்காதீர்கள். செங்கல்லும் மண்ணும் ஜல்லியும் கம்பியும் போட்டு, அதாவது பல மொழிகளையும் சேர்த்து கட்டின ஒரு கட்டடம் உறுதியானது அப்படின்னா இயற்கையாகவே அடியிலிருந்து பாறைகளாலே உருவாகி இருக்கின்ற, கடுமையான பாறைகளாலே உருவாக்கி இருக்கின்ற இந்த கண்மலை போல் இருக்கின்ற எங்கள் Tamil எவ்வளவு உறுதியாக இருக்கும் என்பதை மறந்து விட வேண்டாம். ஏன் தமிழில் பிற மொழிகள் இல்லையாங்கிற ஒரு கேள்வி வரலாம். தமிழில் பிற மொழிகள் வந்து சேர்ந்து இருக்கின்றன. சாதாரண பேசும்போது சொல்லுவாங்க, பஸ் லேட் ஆயிடுச்சு, மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வாய்தா வாங்கிக்கிறேன். இந்த மாதிரி பல விதமான பல உருது, அரபி, ஆஹ் பல மொழிகள் இங்கு, ஆங்கிலம் போன்ற மொழிகள்லாம் இங்க நிறைய கலந்துருக்கு. ஆயினும் Tamil என்பது தனித்து நிற்கின்ற ஒன்று என்பதை மறந்து விடக்கூடாது. தென்னகத்தில் இருக்கின்ற மொழிகளில் எல்லாம் சமஸ்கிருதத்தை எடுத்து விட்டால் அங்கு தனித்தமிழ் மட்டுமே மிஞ்சுங்கிறத மறந்துவிடக்கூடாது. மொழிகளுக்கு தாயாக இருப்பது Tamil. உலக அளவில் பல நாடுகளில் ஆட்சி மொழியாக இருப்பது Tamil. அப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு தமிழை, இந்தியாவின் தொன்மையான மொழியாக இருக்கின்ற தமிழினை, தனித்து நிற்கின்ற தமிழினை, மொழிகளுக்கெல்லாம் தாயாக இருக்கின்ற தமிழினை அழிக்க நினைப்பது கொடுமை அல்லவா? அதுக்கு இங்கிருக்க தமிழர்களும் துணை போவது என்பது மிக மிக கொடுமை இல்லையா? ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக தமிழை அழிக்க துடிக்காதீர்கள். மொழிக்கு ஒரு கேடென்றால் தமிழர்கள் அனைவரும் வேறுபாடுகளை மறந்து ஒன்று இணைந்து விடுவார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். தமிழனை போல இலக்கண இலக்கிய செறிவுள்ள மொழி இது என்று சொல்லுங்கள், நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். தமிழனை போல இத்தனை மொழிகளுக்கு தாயான மொழி என்று சொல்லுங்கள், நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். தமிழனை போல இது தனித்து நிற்கின்ற தனித்த ஒரு மொழி என்று சொல்லுங்கள், நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். தமிழனை போல இது தொன்மையான மொழி என்று சொல்லுங்கள், நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். இது இடையில் உருவான மொழி, பல மொழிகளின் கலப்பில் உருவான மொழி, பல மொழிகளை அழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மொழி. இதை ஏன் கற்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். தேவை என்றால் நாங்கள் எல்லா மொழிகளையுமே கற்றுக்கொள்வோம். திணிக்காதீர்கள் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இதற்கு தமிழர்களும் துணை போகாதீர்கள் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றோம். தமிழனை காப்போம், தமிழை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.